அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்கள் கனவில் வருகிறார்கள். எல்லா கனவிலும் வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சில கனவில் வருகிறார்கள். ஏன் இறந்தவர்கள் கனவில் வர வேண்டும்? எதற்காக அவர்கள் வருகிறார்கள்? தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இறந்தவர்களுடைய ஆன்மாக்கள் மேல் உலகிலே, ஆவி உலகிலே இறை சக்தியிடம், இறை ஆற்றலிடம் தன் மனதில் உள்ள சில விஷயங்களை, செய்திகளை தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அங்கே வேண்டுதல்களை வைக்கிறார்கள். அதற்கு அந்த இறை ஆற்றல், இறை சக்தியானது நேரடியாக போய் அந்த செய்திகளை சொல்லாதீர்கள், அவர்களுடைய கனவிலே நேரடியாக சென்று கனவின் மூலமாக அந்த செய்திகளை, விஷயங்களை கூறுங்கள் என்று கூறப்படுகிறது. இததான் கருட புராணத்திலேயே கிருஷ்ண பகவான் கருட பகவானுக்கு எடுத்து கூறுகின்ற கதை போல, அந்த இறந்த ஆன்மாக்கள் யம தர்மனிடம் போய் என்னுடைய குடும்பத்தாரோடு நான் போய் பேச வேண்டும், அதற்கு எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்க, யம தர்மனோ நேரடியாக போக முடியாது, அவர்களுடைய கனவில் சென்று நீங்கள் உங்களுடைய மனதில் உள்ள இருக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று அக்காலத்திலேயே கருட புராணத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைய ஆராய்ச்சிகளும் அதை தான் தெரிவிக்கிறது. என்ன? தன்னுடைய குடும்பத்தாருக்கு, கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ இறந்து போனவர் கனவில் வந்து சில விஷயங்களை, சில செய்திகளை சில அறிகுறிகளோடு காட்டி அதை தெரிவிக்கிறார்கள், சொல்லுகிறார்கள். அதை பெரும்பாலானவர் அதை புரிந்து கொள்வதில்லை.
பெரும்பாலான ஆத்மாக்கள் தன்னுடைய மனக்குறைகளை, மன கஷ்டங்களை, மன வேதனைகளை, மனக்கவலைகளை எடுத்து கூறுவதற்காக தான் கனவிலே வருகிறார்கள். அங்க அவங்க சந்தோஷமா இல்லை, அங்க அவங்க நிம்மதியா இல்லை, அமைதியா இல்லை. ஏன் அங்க அவங்க சந்தோஷமா இல்லை, அமைதியா இல்லை அப்படின்னா, அவர்களுடைய ஆன்மா அங்கே சாந்தி அடையவில்லை. அதனால அவங்க அங்க சந்தோஷமா இல்லை. ஏன் ஆன்மா சாந்தி அடையலைன்னா, தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் இறந்து போனவருக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை, சிரார்த்தங்களை, பிண்டதானங்களை, தர்பையை தரவில்லை. அவங்க இறந்துட்டாங்க. அதனால அந்த குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடன் செய்யாமல் விட்டுவிட்டதால் அவர்கள் அங்கே துன்பப்படுகின்ற நிலைக்கு ஆளாகிறார்கள். அதை கனவில் வந்து சில அறிகுறிகள் மூலமாக தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கிறார்கள். நீங்க எங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யல, அதனால எங்களுடைய ஆன்மா சாந்தி அடையல, அமைதி அடையல, அதனால நாங்க பெரும் துன்பத்துக்கு ஆளாகிறோம், பெரும் வேதனையில் இருக்கிறோம். இதை தயவு செய்து தெரிந்து கொண்டு எங்களுக்கு செய்ய வேண்டிய சிரார்த்தங்களை செய்யுங்கள், எங்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணத்தை தாருங்கள், எங்களுக்கு செய்ய வேண்டிய பிண்டதானத்தை தாருங்கள். அதன் மூலமாக எங்களுடைய ஆன்மா சாந்தி அடையும். எங்க ஆன்மா சாந்தி அடைவதற்கு வேண்டுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதை தான் கனவின் மூலமாக பெரும்பாலான ஆன்மாக்கள் ஆத்மாக்கள் வந்து தெரிவிக்கிறது. சில ஆன்மாக்கள் அங்கே சந்தோஷமாக இருப்பதை கூட வந்து கனவிலே சொல்கிறார்கள். அது எப்படி அவங்க கனவுல சொல்றாங்க? பெரும்பாலானோர் அதை கனவுல வந்தாங்க போயிட்டாங்க. அவங்க எதனால சொன்னாங்களா, ஏதாவது அறிகுறிகள் தெரிஞ்சுதா அவங்களுக்கு? அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியல தான் சொல்றாங்க. ஆனா அதில் உள்ளார்ந்த ஆழ்ந்த விஷயங்கள் இருக்கிறது.
என்ன விஷயங்கள் அப்படின்னா, கனவுல வரவங்க பசியாக இருக்கிற, எனக்கு ஒரு தாகமா இருக்குது அப்படின்ற மாதிரி அறிகுறிகளோடு வந்தால் அவர்கள் அங்கே பெரும் துன்பத்தில் இருக்கிறார்கள், வேதனையில் இருக்கிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். இதுதான் அது அறிகுறி. தாகத்தோடு பசியோடு இருக்கிற மாதிரி கனவுல வந்து சொன்னா இந்த அறிகுறி அதுதான். சிலர் கயிற்றாலோ சங்கிலிகளாலோ கட்டப்பட்டிருந்தால், அவங்க சங்கிலி கட்டப்பட்டு கையில கயிறுல கட்டியோ சங்கிலியில பிணைத்தோ வந்து கனவுல அவங்க காட்சி தந்தா அவங்க ஆன்மா விடுதலை அடையவில்லை, ஒரு கட்டுக்குள் இருக்கிறது. இந்த ஆன்மா விடுதலை அடைவதற்குண்டான சடங்குகளை செய்யுங்கள் என்று அந்த அறிகுறிகளோடு தெரிவிக்கிறார்கள். ஒரு சிலர் எதையோ யாசகம் கேட்பது போல கேட்டு நின்றால் அவர்கள் என்ன கேட்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதை செய்ய வேண்டும் என்று புராணங்கள் கூறுகிறது. ஒரு சிலர் படுத்திருந்தால் தலைக்கு பின்னாடி வந்து நிற்பதாக காட்சி தந்தால் அவர்கள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள், நம்மை எப்போதும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், எந்த தீங்கும் நம்மிடம் வராதவாறு விலக்கி வைக்கிறார்கள் என்பதை அறிகுறிகள் மூலமாக சொல்கிறார்கள். ஒரு சிலர் நம் தலை மீது வைத்த கை வைத்து ஆசீர்வாதம் செய்வது போல இருந்தால் நாம் மிக நன்றாக இருப்போம், நமக்கு எந்த விதமான துன்பமும் வராது, அவர்கள் ஆசீர்வாதம் அதுதான் அறிகுறி என்று புராணங்கள் கூறுகிறது. ஒரு சிலர் கைகளை நீட்டி எதையோ கேட்பது போல இருந்தால் அவர்கள் கேட்கின்ற விஷயங்களை நாம் தர வேண்டும் என்பது அதனுடைய அர்த்தமாகும். ஒரு சிலர் பேசுவதாக இருந்தால் அவர்கள் எதையோ சொல்ல வருகிறார்கள், என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவர்கள் எதையோ உங்களிடம் சொல்ல வருகிறார்கள், சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள், ஆனால் இறந்து போய்விட்டார்கள். இப்போது அந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்கிறார்கள். இது சில அறிகுறிகள். மேலும் அவர்கள் வந்து அழ ஆரம்பித்தால் பெரும் துன்பத்தில் பெரும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள்.
ஒரு நிமிடத்துல வந்து மாட்டிட்டாங்க, கனவு போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனைகள் வரப்போகிறது என்று அர்த்தம். அவங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிற மாதிரி கனவுல உங்களுக்கு காட்சி தந்தா நாமும் நன்றாக இருப்போம், அவர்களும் நன்றாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நம்மையும் மகிழ்ச்சிக்கு ஆளாக்குவார்கள், நமக்கு எந்த துன்பங்களும் வரவிடாமல் தடுப்பார்கள். இப்படி பல்வேறு விதமான அறிகுறிகள் புராணங்களில் கூறப்பட்டிருக்கிறது. அவங்க காட்சி தராங்க, அவங்க எது மாதிரி காட்சி தராங்க, என்ன சொல்றாங்க, அவர்களுடைய சைகைகள் என்ன, அவர்களுடைய உருவங்கள் செய்கின்ற செயல்கள் என்ன, இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்தால் சில விஷயங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எங்கள் கனவுலேயே வரலைங்க அண்ணா உங்களோடு அவர்களுக்கு பேச விருப்பமே இல்லை என்று அர்த்தம். ஏதோ உங்களுக்கும் அவர்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அதனால அவங்க உங்க கனவுல வர விருப்பப்படவில்லை. கனவுல வரவங்களுக்கு அவர்கள் எந்த மாதிரியான சைகைகளை செய்கிறார்கள், எது மாதிரி அவர்கள் காட்சி தருகிறார்கள் என்பதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்தால் அவர்களை நாம் ஆன்ம சாந்தி அடைவதற்குண்டான செயல்களை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும், அவர்கள் மறுபிறப்பை நோக்கி செல்லுவார்கள். கனவில் வந்தால் பல்வேறு விதமான அறிகுறிகள் இருக்கிறது, பல்வேறு விதமான சகிம்சைகள் காட்டுகிறார்கள், பல்வேறு விதமான செயல்களில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இதையெல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்டால், இல்ல எங்களுக்கு இப்படி வந்தாங்க, எங்களுக்கு என்ன அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியல, இந்த அறிகுறிகளோடு வந்தார்கள் என்றால் விஷயம் தெரிந்தவர்களிடம் எந்த அறிகுறிகளோடு வந்தார்கள், எப்படி காட்சி தந்தார்கள் என்பதை அவர்களிடம் சொன்னால் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை அவர்கள் விலாவரியாக எடுத்து சொல்லுவார்கள். அப்படி சொல்லுகின்ற செயல்களை நீங்கள் செய்தால் பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய அந்த முன்னோர்களுடைய கோபத்திலிருந்து சாபத்திலிருந்து நம்மால் விடுபட முடியும், அவர்களையும் சந்தோஷமாக வைக்க முடியும், அவர்களை ஆன்ம சாந்தி அடைய செய்ய முடியும். பல ஆன்மாக்கள் சாந்தி அடையாமல் மேல் உலகிலே ஆவி உலகிலே மிகவும் துன்பத்தில் இருக்கிறது என்று ஆராய்ச்சிகள் தெரிவிக்கிறது. காரணம் என்னன்னா, குடும்ப உறுப்பினர்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடன்களை செய்யாத விட்டு விடுகிறார்கள். காலங்கள் மாற மாற இந்த நன்றி செயல்களை செய்வதே இல்லை, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதே இல்லை. அதனால் அங்கு இருக்கின்ற ஆன்மாக்கள், அதிகமான ஆன்மாக்கள் ஆன்ம சாந்தி அடையாமல் பெரும் துன்பத்தில் இருக்கிறது. அப்படி அது துன்பத்தில் இருந்தால் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு துன்பமும் துயரமும் கஷ்டமும் கவலையும் பிரச்சனைகளும் உடல் ஆரோக்கிய கெடுதல்களும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவது, திருமண பாக்கியம் இல்லாமல் போவது, இப்படி பல்வேறு தடைகள் வருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.